ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அன்னம் சமையல் தமிழ் சேனல். எளிமையான முறையில் vavval meen kulambu எப்படி செய்வதென்று 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 6 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் காஞ்ச மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். பாருங்கம்மா, எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்தாச்சு. கொஞ்சம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3.5 ஸ்பூன் போடுறேன். வீட்டை அரைச்ச தூள் தான். நீங்கள் வேணும்னா கடையில் வாங்கிக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்து புளியை தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஒரு கப்பு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. மூடி விடுங்க. மூடி விட்டு கொதிக்க விடலாம். பாருங்கம்மா, மூடி விட்டதும் கொதி வந்துடுது. இப்போ நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம்.
நான் அரை கிலோ வவ்வால் மீன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு போடுங்கம்மா. வவ்வால் மீன் சாஃப்டாக இருக்கும். மேலும் மேலும் போட்டிங்கன்னா உடஞ்சி வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு ஒன்று மேலே ஒன்று போடாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக மொல்லமாக போடுங்க. போட்டு கொஞ்சம் மூடி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். சிம்மிலே கொதிக்கட்டும். அப்புறமா கொதி வந்ததுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கம்மா. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கிளறி விடுங்க. ஆனால் வந்து மெல்லமாக கிளறி விடுங்க. சாஃப்டான மீன் வெந்து போச்சு. பாருங்கம்மா, வவ்வால் மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. இறக்கி வச்சிடலாம்.